இந்துஸ்தான் டைம்ஸ்ல இருந்து திரு கதிரவன் அவர்கள், மூத்த செய்தியாளர், கேள்வி கேட்டிருக்கீங்க. காஷ்மீர் பகல்காம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதல் மிக பெரும் கவலையை ஏற்படுத்தி உள்ளது. உலக அமைதி சுவாமிகள் சொல்லும் தீர்வு என்னன்னு கேட்டிருக்கீங்க. ஐயா கதிரவன் ஐயா, காஷ்மீர் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் மிக பெரும் கவலையை ஏற்படுத்துகிறது. கைலாசாவின் சார்பில், என்னுடைய சார்பில் அந்த தாக்குதலுக்கு கண்டனத்தை பதிவு செய்கின்றேன். உலக அமைதிக்கான ஒரே தீர்வு மிலிட்டன்ட் மிஷனரிஸும் மிஷனரி மிலிட்டன்ஸும் கண்டெயின் பண்ணப்பட வேண்டும். அதாவது தங்கள் வாழ்க்கைக்காகவும் வாழ்க்கையின் நோக்கத்திற்காகவும் அடுத்தவர்களுடைய உயிரை எடுக்கின்ற, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை அழிக்கின்ற மிலிட்டன்ட் மிஷனரிஸ், மிஷனரி மிலிட்டன்ட்ஸ் இரண்டு பேருமே கண்டெயின் பண்ணப்படுவது மட்டும்தான் உலக அமைதிக்கு ஒரே தீர்வு.